ஜெய் ஸ்ரீராம். நாம் இரண்டாவதாக பேசப்போகும் தலைப்பு அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இந்நிகழ்ச்சியை மிதிலை காட்சி படலத்தில் கம்பர் மிக அழகாக வர்ணிக்கிறார். ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் மூவரும் மிதிலை நகரை நோக்கி அடைந்து அடைந்த பொழுது மதில் மேல் இருந்த கொடிகள் உன்னிடமிருந்து பிரிந்து வந்திருக்கும் மகாலட்சுமி இங்குதான் இருக்கிறாள், அவளை காண்பதற்கு வா என்று அழைப்பது போல் அசைந்தனவாம். மிதிலை நகரம் மிக மிக அழகாகவும் மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் நிறைந்ததாகவும் தகதகவென்று ஜொலித்தன. அயோத்திக்கும் நேபாளத்திற்கு அருகில் இருக்கும் மிதிலை நகர் நகரத்திற்கும் நானூத்தி ஐம்பது மைல் தூரம் இருந்தது. அதை அவர்கள் பதினான்கு நாட்கள் நடந்து சென்றார்கள். ஸ்ரீராமர் ஏன் மிதிலைக்கு வர வேண்டும்? காரணம் இருக்கிறது. அதை இவ்வாறு கம்பர் வர்ணிக்கிறார். மையறு மலரின் நீங்கியான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள். எந்த குற்றமும் செய்யாமல் தாமரை மலரை விட்டு நீங்கி மனித பிறவி எடுத்து திருமகள் வந்து எங்கள் நகரத்தில் சீதையாக பிறந்திருக்கிறாள். அவளை வந்து கரம் பிடித்துக்கொள் என்று ராமனை அழைப்பது போல் வர்ணித்திருக்கிறார். சீதை அவ்வளவு பேரழகியா? ஆமாம், அந்த மன்மதனால் கூட சீதையின் அழகை ஓவியமாக வரைய முடியவில்லை. மன்மதன் யோசித்தான். மற்ற வண்ணங்களால் கூட சீதையை ஓவியமாக வரைய முடியாததால் அமுதத்தை எடுத்து தூரிகையில் தோய்த்து ஓவியம் வரைய ஆரம்பித்தான். அப்படிப்பட்ட அந்த அமுதத்தால் கூட அந்த பேரழகை பதிவு செய்ய முடியவில்லை. மன்மதன் வியந்தான். மாளிகையின் மேல் கன்னி மாடத்தில் நின்று கொண்டிருந்த சீதா பிராட்டியை கம்பர் இவ்வாறு வர்ணிக்கிறார். தங்கத்தின் பிரகாசம், பூவின் நறுமணம், வண்டுகள் அருந்தும் தேனின் ருசி, சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து திரட்டிய அழகிய கவிதை, இவை அனைத்தையும் ஒன்று திரட்டி வைத்த ஒரு உருவம் அன்னப்பறவைகளுடன் சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறது என கம்பர் அழகாக விளக்குகிறார். நூறு கோடி மின்னல்கள் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கெல்லாம் தலைவியாக மின்னலரசியாம் சீதை. அப்பேற்பட்ட அழகியை ஸ்ரீராமர் பார்க்கிறார். அதே நேரம் சீதையும் ராமரை பார்த்தார். இதை இவ்வாறு கம்பர் வர்ணிக்கிறார். எண்ணறு நிறத்தினால் இணையல் நின்றுளி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். என்ன அருமையாக வர்ணிக்கிறார். பேரழகியான சீதை மாடத்தில் நின்றபோது ஒருவரின் இரு விழிகளோடு மற்றவரின் இரு விழிகள் கவ்விக்கொண்டு ஒரு இமையை மற்றொரு இமை விழுங்க அசையாமல் அழகிய சீதையை ராமர் நோக்க, ராமர் சீதையை நோக்கினார். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். அவர்கள் இருவரும் ஏன் பார்த்து கொண்டார்கள்? ராமர் சிவதனுசை வளைக்கப் போகிறார் அல்லவா? எனவே உன் கருணை கண்ணை எனக்கு காட்டு, அப்போதுதான் நான் ஜெயிக்க முடியும் என்று சீ ராமர் சீதையை பார்த்தார். சீதா என்ற சக்தி ராமரின் தோள் மீது தன் பார்வையை செலுத்தி தோளில் சக்தியை கொடுத்ததால் தான் ராமரால் சிவதனுஷை தூக்கி நாண் ஏற்ற முடிந்தது என்று பொருள்.
அவர்கள் இருவரும் நொடி பொழுதுதான் பார்த்து கொண்டார்கள். ஆனால் என்ன ஒரு காந்த சக்தியை போன்ற ஈர்ப்பு! அதே சக்தியோடு ராமர் சிவதனுஷை வளைத்து வென்று சீதா பிராட்டியை மணமுடித்தார். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற வரிகளுக்கு இக்காட்சி மன நிறைவாக பொருந்துகிறது. ஜெய் ஸ்ரீராம்.